என்னது, 12,331 அணுகுண்டுகள் தூங்கிக் கொண்டிருக்கா? உலகத்தையே அழிக்க 100 குண்டுகள் போதுமாம். நிஜமாவே இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது? உலகம் முழுக்க போர், வர்த்தகத் தடைகள்னு ஒரே பிரச்சனை தான். இதுல அணுகுண்டு போர் அபாயம் வேற தலைவிரிச்சு ஆடுது. குறிப்பா அமெரிக்கா ரஷ்யா நியூ ஸ்டார்ட் ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்குனதிலிருந்து இந்தியா, பாகிஸ்தான், இஸ்ரேல், ஈரான்னு எல்லாமே அணுகுண்டு வச்ச நாடுகளுக்குள்ளேயே நடக்குது. ஒரு சின்ன பிரச்சனை கூட பெரிய அணுகுண்டு சண்டையா வெடிச்சிடுமோன்னு பயமா இருக்கு. ஒரு அணுகுண்டு வெடிச்சா காலநிலை மாறி பஞ்சம் வந்து பொருளாதாரம் போயே போச்சுன்னு விஞ்ஞானிகள் எச்சரிக்கிறாங்க. உலகத்துல கிட்டத்தட்ட 12,331 அணுகுண்டுகள் இருக்குதாம். ஆனா 100ல இருந்து 300 அணுகுண்டுகளே இந்த உலகத்தை அழிக்க போதுமாம். இதுல 90% ரஷ்யாவும் அமெரிக்காவும் வச்சிருக்கு. ரஷ்யா கிட்ட மட்டும் 5500க்கும் மேல இருக்கு. ஒருவேளை அமெரிக்கா ரஷ்யாவுக்குள்ள போர் வந்தா கோடிக்கணக்கானோர் இறந்து பஞ்சத்துல 50 லட்சம் பேர் சாவாங்களாம். முக்கிய நகரங்கள்ல 150 குண்டுகள் வெடிச்சா 10 வருஷத்துக்கு சூரிய வெளிச்சமே பூமியில விழாதாம். அப்புறம் விவசாயம் அழிஞ்சு பசியும் பட்டினியும் தான் மிஞ்சும். கடந்த 2 வருஷமா இந்த அபாயம் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. புது புது அணுகுண்டுகளை நாடுகள் உருவாக்கிட்டு இருக்கு. வட கொரியா கிட்ட கூட 50 அணுகுண்டுகள் இருக்கு. அளவு முக்கியம் இல்ல, எந்த இடத்துல பயன்படுத்துறாங்கங்கிறது தான் முக்கியம். இந்த உலகத்தை காப்பாத்தணும்னா அணுகுண்டுகளை முழுசா ஒழிக்கிறது மட்டும்தான் ஒரே வழி. என்ன சொல்றீங்க நண்பர்களே, இதுக்கு என்னதான் தீர்வு? உங்க கருத்துக்களை சொல்லுங்க.